ஹை, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா SSC GDக்கு BIOLOGYல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான், அந்த சீரீஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாபிக் வைஸ். ஓகேங்களா? டாபிக் வைஸ் அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா செல் அண்டு கிளாசிஃபிகேஷன். ஓகேங்களா? செல் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன்ஸ் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம். ஓகேங்களா? செல் வாழ்வினுடைய அடிப்படை அலகு அப்படின்னு சொல்லுவோமா, அது மற்றும் உயிரினங்களுடைய வகைப்பாடு, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரொம்ப பேசிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா BIOLOGYல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எடுப்பாங்க. ஓகேங்களா? SSC GDக்கு. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான சப்ஜெக்ட் BIOLOGY அப்படிங்கிறது. நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக படிக்கும்போது இன்னும் அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான புரிதல் உள்ள நீங்க வரலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கன்சால்டேட்டாக பார்க்காம ஒரு ஒரு டாப்பிக்கா, ஏன்னா BIOLOGY அப்படிங்கிறது கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டிய சப்ஜெக்ட் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, டாபிக் உள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கான டாபிக் வந்து செல் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம். இதுல வந்து பாருங்க, first who among the following coin the term cell. ஓகேங்களா? இது எல்லாமே ஓல்டு கொஸ்டின், உங்களுடைய ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல SSC எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே. ஓகேங்களா? சரி, ஓகே ஃபைன். பின்வருவனவற்றில் செல் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார்? பின்வருவனவற்றில் செல் அப்படிங்கிற ஒரு செல் அப்படிங்கிற வேர்டை காயின் பண்ணவர் யார் அப்படின்னா ராபர்ட் ஹூக் அப்படிங்கிற ஒருத்தர். ஓகேங்களா? Robert Hooke who discovered cell. செல்லை கண்டுபிடிச்சவரும் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான். ஓகேங்களா? ஃபாதர் ஆஃப் செல் அப்படின்னு அழைக்கப்படுறதும் ஃபாதர் ஆஃப் செல் அப்படின்னாலும் ராபர்ட் ஹூக் தான். ஓகேங்களா? Who coined the name cell, coined the name cell. ஓகேங்களா? செல்லை கண்டுபிடித்தவரும் அவரே, செல்லியலின் தந்தை. ஓகேங்களா? செல்லை பத்தி படிக்கக்கூடிய படிப்பு. ஓகேங்களா? சைட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சைட்டாலஜி அப்படின்னா என்னது? Study of cell, study of cell. ஓகேங்களா? ஃபாதர் ஆஃப் சைட்டாலஜி, செல்லியலின் தந்தை. ஓகேங்களா? செல்லியலின் தந்தை தமிழ்ல வந்து சைட்டாலஜின்னா இப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? செல்லியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவரும் ராபர்ட் ஹூக் தான். அப்ப ஃபர்ஸ்ட் கேள்விக்கு சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் ஹூக். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கேஸ், அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது இந்த கொஸ்டினுக்கான விடையும் போனதிலே பார்த்துட்டோம் நம்ம. செல் அப்படிங்கிற பெயரட்டவரும் அவர் தான். செல்லை ஃபர்ஸ்ட் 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 வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சவரும் யாரு அப்படின்னா இவர் தான். ஏன் அந்த கொஸ்டின் திரும்ப கொடுத்தோம்னா இதுல சில இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். Dash was the first person who discovered cell. செல்லை கண்டுபிடிச்ச முதல் நபர் யாரு அப்படின்னா அவரே தான். ஓகேங்களா? யாரு? Robert Hooke. இதுல இன்னொருத்தர் இருக்காரு பாருங்க. ஓகேங்களா? அலெக்சாண்டர் ஃபிளமிங். ஓகேங்களா? இவரெல்லாம் எங்க படிச்சிருப்பீங்க? பென்சிலின். இதுல படிச்சிருப்பீங்களா? பென்சிலின்.
குயின் ஆஃப் மெடிசன் அப்படின்னு சொல்லுவாங்களே, மருந்து பொருட்களின் ராணி. ஓகேங்களா? அதெல்லாம் கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்டர் ஃபிளமிங். ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்லை கண்டுபிடிச்சவர் தான், செல்லென பெயரிட்டவர் தான், செல்லியலின் தந்தை அப்படின்னு அறியப்படுறவரும் ராபர்ட் ஹூக் தான். இன்னொருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? ஆண்டன் வான் லூவன் ஹூக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டன் வான் லூவன் ஹூக். ஓகேங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா உயிருள்ள செல்லை கண்டுபிடிச்சவர். உயிருள்ள செல்லை கண்டுபிடித்தவர். செல்ல பொதுவா அது உயிருள்ள செல்லோ உயிரற்ற செல்லோ செல்லை கண்டுபிடிச்சவர்னா Robert Hooke. Who discovered living cell. ஓகேங்களா? உயிருள்ள செல்லை கண்டறிந்தவர் ஆண்டன் வான் லூவன் ஹூக் அப்படிங்கிற ஒருத்தர். ஓகேங்களா? அப்ப சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் பாருங்க ராபர்ட் ஹூக் தான். அடுத்து வந்து பாருங்க கொஸ்டின் நம்பர் த்ரீ. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி செல்லை பத்தின தகவல் பார்த்தோம். அப்ப செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய இதை பார்க்க போறோம். ஓகேங்களா? Which part of the which of the following cell organ is known as a suicidal bags. ஓகேங்களா? செல்லினுடைய எந்த நுண்ணுறுப்பு தற்கொலை பைகள், ஓகேங்களா, தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. என்னென்ன ஆப்ஷன் பாருங்க. Golgi apparatus, mitochondria, lysosome, endoplasmic reticulum அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைட்டோகாண்ட்ரியா என்ன சொல்லியிருப்போம்? பவர் ஹவுஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போமா? செல்லின் ஆற்றல் நாணயம். ஓகேங்களா? Power house of the cell. ஓகேங்களா? செல்லினுடைய சாரி ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். லைசோசோம் செல்லின் ஆற்றல் மையம். ஓகேங்களா? என்ன இங்கதான் என்ன உருவாகும்? ஏடிபி உருவாகுமா? அதான் நம்ம என்ன சொல்லுவோம்? செல்லின் ஆற்றல் நாணயம், எனர்ஜி கரன்சி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப பாருங்க, அப்ப நல்லா கவனிங்க, எனர்ஜி பவர் ஹவுஸ் அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா. ஓகேங்களா? ஏடிபி அப்படிங்கிறது energy currency of the cell அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல பாருங்க, கோல்கி அப்பாரட்டஸ் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா கோல்கை கோல்கை உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி சார், இதுக்கு என்ன சார் ஆன்சர்? சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா லைசோசோம் அப்படிங்கிறது செல்லினுடைய தற்கொலை பைகள், செல்லினுடைய தற்கொலை பைகள் அப்படின்னு அழைக்கப்படுறது லைசோசோம். ஓகேங்களா? இங்க இங்க எழுதிங்க. ஓகேங்களா? லைசோசோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் சார் அப்படி சொல்றாங்க? தற்கொலைன்னா என்ன சார் அர்த்தம்? அவங்க அவங்களே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிறது, இறந்து அவங்களுக்கு அவங்க கொலைக்கு காரணம் அவங்களே, இதுதான் தற்கொலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த லைசோசோம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு வெளியாட்கள் உள்ள வந்து இந்த செல்ல செல்லை வந்து பாதிச்சிட்டாலோ அல்லது செல்லுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டாலோ இந்த லைசோசோம் என்ன பண்ணும்னா அந்த செல்லையே அழிச்சிடும். ஓகேங்களா? அதனாலதான் சொல்றோம் அது எந்த செல்லுக்குள்ள இருக்கோ. லைசோசோமும் எங்க இருக்கு? லைசோசோமும் எங்க இருக்கும்? செல்லுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா இருக்கும். இதான் லைசோசோம். ஓகேங்களா? இப்படி வச்சிங்க, லைசோசோம் இந்த மாதிரி வச்சிங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த செல் வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒரு வெளியாட் இந்த செல்லுக்குள்ள வந்து டேமேஜ் பண்ணிட்டாலோ அல்லது செல்லு வந்து பாத்தீங்கன்னா முதுமை அடைஞ்சிட்டாலோ இந்த செல்லுல ஏதாவது குறைபாடு ஏற்பட்டாலோ இந்த லைசோசோம் என்ன பண்ணும், அது எந்த செல்லுல இருக்கோ அந்த செல்லையே அழிச்சிடும். அது எப்படி சார் அழிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செரிச்சு அழிக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதுல செரிமான பைகள் பாத்தீங்கன்னா இருக்கும், which have digestive bags. ஓகேங்களா? Which have digestive enzyme. ஓகேங்களா? அது செரிமான பைகள்ல வந்து பாத்தீங்கன்னா செரிமான நொதிகள் இருக்கும். சொந்த செல்லையே செரிச்சு அழிச்சிரும். எது அப்படின்னா லைசோசோம் அப்படிங்கிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டெப்தா வேணாம், இது மட்டும் தெரிஞ்சுங்க. செல்லினுடைய தற்கொலை பைகள் அப்படின்னு அழைக்கப்படுறது லைசோசோம். ஃபைன், ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டினும் பாருங்க, சேம் அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. Which cell organelle helps in keeping the cell clean by digesting any external material or defective cell organelle? எந்த உயிரணு உறுப்பு, எந்த உயிர எந்த செல் நுண்ணுறுப்பு வெளிப்புற எந்த வெளிப்புறக்கள் வெளிப்புற பொருட்கள் மற்றும் குறைபாடு குறைபாடுள்ள செல் நுண்ணுறுப்புகளை ஜீரணித்து செல்லை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது? நான் என்ன சொன்னேன்? லைசோசோம் என்ன பண்ணும்? லைசோசோம்ல என்ன இருக்குன்னு பார்த்தோம். லைசோசோம் எப்படி செல்ல அழிக்கும்னு பார்த்தோம். செரிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? செரித்து அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோமா? கரெக்டு தானே? சொந்த செல்லையே அழிச்சிரும் சார். எப்படி சார் அழிக்கும்? செரிச்சு அழிச்சிரும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அதான் இங்க கொடுத்துருக்காங்களா? நான் என்ன சொல்லுது, வெளியாட்கள் யாராவது உள்ள வந்தா அல்லது செல்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டா சொந்த செல்லையே செரிச்சு அழிச்சிரும். ஓகேங்களா? அல்லது வந்து பாத்தீங்கன்னா செல்லை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய உதவுறது யாரு? ஓகேங்களா? லைசோசோம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? செல்ல தூய்மையா வச்சிருக்கிறது உதவுறது யாரு அப்படின்னா லைசோசோம் அப்படிங்கிறது. சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. செல் கோட்பாட்டை முன்மொழிந்த விஞ்ஞானி யார்? ஓகேங்களா? Name the scientist who proposed cell theory. Cell தியரின்னா என்ன சார் ஃபர்ஸ்ட்? ஓகேங்களா? செல் தியரி, செல் கோட்பாடுன்னா என்ன? செல் தியரி. ஓகேங்களா? செல் கோட்பாடு அப்படின்னா என்ன சார் அப்படின்னா அனைத்து உயிரிகளும் செல்களால் ஆனது. அனைத்து உயிர்களும் செல்லால் ஆனது. வாழ்வின் அடிப்படை அலகு செல். வாழ்வின் அடிப்படை அலகு cell. Basic fundamental unit of life cell. All living organism has cell அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் செல் கொள்கை. இது சொன்னவங்க யாரு அப்படிங்கிறது தான் கேள்வி. இங்க பாருங்க, ஸ்லீடன் அண்ட் ஸ்வான், லாமார்க், டிராவினேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விக்டேக்கர் அண்ட் ஸ்டான்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல வந்து பாருங்க, சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீடன் அண்ட் ஸ்வான் இவங்க தான் முன்மொழிந்திருப்பாங்க. லாமார்க், ஓகேங்களா? லாமார்க் வந்து பாத்தீங்கன்னா இவர் நம்ம என்ன எங்க எங்க பார்ப்போம் அப்படின்னா எவல்யூஷன்ல பார்ப்போம், பரிணாமத்துல பார்ப்போம். ஓகேங்களா? லாமார்க் இவர் தான் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பயன்படும் பயன்படா கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் தியரி இதை சொன்னவர் தான் லாமார்க். அப்ப சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீடன் அண்ட் ஸ்வான். நல்லா கவனிங்க, செல்ல கண்டுபிடிச்சவர் வேற, செல் கொள்கையை சொன்னவங்க வேற. செல்ல கண்டுபிடிச்சவர் ராபர்ட் ஹூக், உயிருள்ள செல்ல கண்டுபிடிச்சவர் ஆண்டன் வான் லூவன் ஹூக். அந்த செல்கள் தான் வாழ்வினுடைய அடிப்படை அலகுங்க செல்லு.
ஏன் அப்படி சொல்றோம்? அனைத்து உயிர்களுமே செல்களால பார்த்தீங்கன்னா ஆனது. அதாவது செல் இருந்தாதான் அது உயிர் உள்ளது அது அப்படிங்கிற செல் கொள்கையை சொன்ன விஞ்ஞானிகள் யாரு? செல்லை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா செல்லுடைய முக்கியத்துவம் அதான் செல் கொள்கை. அதை சொன்னவங்க யாரு அப்படின்னா ஸ்லீடன் அண்ட் ஸ்வான். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்ப்போம். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. Which of the following organism does not fit into the cell theory? உயிரினங்களில் எது செல் கோட்பாட்டிற்கு பொருந்தாதது அல்லது செல் கொள்கைக்கு பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது இது? பாக்டீரியாவா, ஃபங்கியா, பிளான்ஸா, வைரஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா வைரஸ். ஏன் சார் வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க? Virus is consider as a biological myth. ஓகேங்களா? Consider as a biological myth. ஓகேங்களா? உயிரியலினுடைய புதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரியலின் புதிர். ஏன் சார் அப்படி சொல்றாங்க? செல் கொள்கை என்ன சொல்லுது? அனைத்து உயிர்களும் செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லுதா? ஓகேங்களா? அனைத்து உயிர்களும் செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லி செல் கொள்கை சொல்லுதா? ஆனா வைரஸ்ல என்ன கிடையாது அப்படின்னா செல். வைரஸ் அப்படி வைரஸ் அப்படிங்கிறது செல்லே கிடையாது. ஓகேங்களா? அது ஏன் அப்படி உயிரியல் புதிர்னு சொல்றான்? அது உயிரற்றதா உயிர் உள்ளதானே இன்ன வரை பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியல, சொல்ல முடியல. அதான் போன டைம் எஸ்ஏ எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, உயிருள்ள பண்புகளையும் உயிரற்ற பண்புகளையும் கொண்டது எது? ஓகேங்களா? Which of the following has both non non living and living characteristics அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது அப்படின்னா வைரஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதனால அது செல் கோட்பாட்டிற்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பாருங்க, செவன்த் கொஸ்டின் பாருங்க. Which of the following is considered as a control center of the cell? செல்லினுடைய கட்டுப்பாட்டு மையம். ஓகேங்களா? செல்லினுடைய கட்டுப்பாட்டு மையம் பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க நியூக்ளியஸ், உட்கரு அப்படிங்கிறது. ஓகேங்களா? லைசோசோம் என்ன பண்ணிருப்போம், என்ன சொல்லிருப்போம்? சூசைடியல் சூசைடியல் பேக்ஸ் அப்படின்னு சொல்லிருப்போமா? ஓகேங்களா? நியூக்ளியஸ் என்ன சொல்லுவோம்னா control centre of the cell, செல்லின் கட்டுப்பாட்டு மையம்னால தான், செல்லினுடைய மூளை அப்படின்னால தான், செல்லினுடைய இதயம் அப்படின்னால எது அப்படின்னா உட்கரு தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து கொஸ்டின் பாருங்க. இதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் நியூக்ளியஸ். ஃபைன். அடுத்து பாருங்க, எயித்து கொஸ்டின் பார்ப்போம். The entire content of living cell is known as which includes cytoplasm, cytoplasm, nucleus. அதாவது செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம என்னன்னு சொல்றோம். ஓகேங்களா? செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே நம்ம என்னன்னு சொல்லுவோம். அதுல என்னென்னலாம் இருக்கும்? உட்கருவும் இருக்கும், சைட்டோபிளாசமும் இருக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்க, இது பேர் தான் நியூக்ளியஸ். ஓகேங்களா? இது பேர் தான் நியூக்ளியஸ். உட்கருவை தவிர்த்து ரிமைனிங் இருக்கு இல்லைங்களா, உட்கருவை விட்டுட்டு ரிமைனிங் இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி, இந்த பகுதி இது மட்டும் தவிர, அதாவது உட்கரு தவிர ரிமைனிங் இருக்கக்கூடிய பார்ட் எல்லாம் சேர்த்து சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? இது ரெண்டையும் உடைய பகுதி எது? ஏன்னா அது ரெண்டையும் சேர்த்தா செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் வந்துருது இல்லையா சார்? இது நியூக்ளியஸ், இது இது வந்து சைட்டோபிளாசம். இது ரெண்டையும் சேர்த்துனா செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பகுதியும். அதான் இங்க கேட்டிருக்காங்க பாருங்க. The entire content of the living cell is known as. Living cell அப்படின்னு வந்தாலே, செல்லின் உயிருள்ள பகுதி அப்படின்னு வந்தாலே புரோட்டோபிளாசம். ஓகேங்களா? புரோட்டோபிளாசம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சரியான விடை. மைட்டோகாண்ட்ரியா என்ன என்ன பார்த்திருப்போம்? Power house of the cell, செல்லினுடைய ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? செல் மெம்பரைன், அதோட இன்னொரு பேர் பிளாஸ்மா மெம்பரைன். லைசோசோம்னா என்ன பார்த்திருப்போம்? லைசோசோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்லினுடைய ஆற்றல், சரி செல்லினுடைய தற்கொலை பைகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. Nine, magnesium is a constituent metal of. ஓகேங்களா? மெக்னீசியம் என்பது பின்வருவற்றின் எதன் பகுதி கூறு, எவற்றின் பகுதி கூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செல்லுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தாவர செல்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? தாவர செல்ல மட்டும்தான் என்ன இருக்குன்னா பச்சையம் வந்து பாத்தீங்கன்னா காணப்படும். ஓகேங்களா? தாவர செல்ல மட்டும்தான் என்ன காணப்படும் அப்படின்னா பச்சையம் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சையம். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல குளோரோஃபில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்ல குளோரோஃபில். இது வந்து எங்க மட்டும் தான் இருக்கும்? கணிகங்கள், பசுங்கணிகம், பச்சையம், குளோரோஃபில், குளோரோபிளாஸ்ட், இது எல்லாமே தாவர செல்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் மக்னீசியம் வந்து பின்வருவற்ற எதன் பகுதி கூறுன்னு கேட்டாங்கன்னா எதன் பகுதி கூறு அப்படின்னா குளோரோஃபில். ஓகேங்களா? அதனுடைய பகுதி கூறு தான் வந்து பாத்தீங்கன்னா மக்னீசியம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Question number ten. Which of the fall which which cell organelle has its own D N A and ribosome? ஓகேங்களா? Which of the எந்த செல் நுண்ணுறுப்பு சொந்த D N A மற்றும் ரைபோசோமிக் உள்ளது? சார் உட்கருக்குள்ள தான் சார் D N A இருக்கும். செல்லுக்குள்ள உட்கரு, உட்கருக்குள்ள தான் சார் D N A இருக்கும். D N A, R N A இதெல்லாம் பார்த்திருக்கோம். இதுல வந்து உட்கருவை தவிர வேற எந்த உறுப்புல சார் D N A R N A இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லியூகோபிளாஸ்டா, குரோமோபிளாஸ்டா, வாக்குல்ஸா, மைட்டோகாண்ட்ரியாவான்னு கேட்டிருந்தாங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. ஓகேங்களா? சரிங்க சார். மைட்டோகாண்ட்ரியால மைட்டோகாண்ட்ரியால தான் என்ன இருக்கு? உட்கருவ உட்கருலையும் டிஎன்ஏ இருக்கும், மைட்டோகாண்ட்ரியால என்ன இருக்கும்? டிஎன்ஏ இருக்கும், ரைபோசோமும் இருக்கும். Power house of the cell அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, செல்லினுடைய ஆற்றல் மையம். அங்க இருக்கக்கூடிய ஏடிபி என்ன சொல்லுவோம்? செல்லினுடைய ஆற்றல் நாணயம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. லியூகோபிளாஸ்ட்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லியூகோபிளாஸ்ட்னா ஒண்ணும் இல்லை சார், வெண்ணிற கணிகம் அப்படின்னு சொல்லுவோம். வெண்ணிற கணிகம். அதே மாதிரி குளோ குரோமோபிளாஸ்ட் வண்ண வண்ண கணிகம். வெண்ணிற கணிகம்னா ஒண்ணும் இல்ல, ஒரு தாவரத்தினுடைய எந்த பகுதி ஒயிட் கலர்ல இருக்கு? வேர். ஆக்சுவலா வேர் பிரவுன் கலர்ல தான் இருக்கும். அதை நீ தண்ணியில கழுவிட்டீங்கன்னா பாருங்க ஒயிட் கலர்ல மாறி, அதான் லியூகோபிளாஸ்ட். குரோமோபிளாஸ்ட்னா வந்து வண்ண கணிகம். கலர் கலரா எந்த பார்ட் இருக்கு? பூவு, பழம் இதெல்லாம் கலர் கலரா இருக்கா, அதுக்கெல்லாம் காரணம் வந்து குரோமோபிளாஸ்ட். இதெல்லாம் தாவரத்துல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? வாக்குல்ஸ் அப்படின்னா என்ன சார்? வாக்குல்ஸ் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை சார். வாக்குல்ஸ் அப்படின்னா கழிவு பொருட்களை வெளியேற்றுறது. செல்லுக்குள்ள இருந்து கழிவு பொருட்கள், நம்ம உடம்புல இருந்து எப்படி கழிவு பொருள் வெளியேறுதா, சிறுநீரக மண்டலம் வெளியேற்றுதா, அதே மாதிரி செல்லுக்குள்ள இருந்து கழிவு பொருட்களை வெளியேற்றுறது வாக்குல்ஸ். சரி, ஓகே. அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்க. Question number eleven. Fine. Dash is called as a power house of the cell. ஓகேங்களா? ஆல்ரெடி இதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம், மைட்டோகாண்ட்ரியா. நம்ம அடுத்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிடலாம். செல்லின் எந்த எந்த பகுதி புரத புரதம் வந்து எந்த பகுதியில புரதம் தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? செல்லின் எந்த பகுதியில் புரதங்கள் தயாரிக்கப்படுகிறது? புரதம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரே ஒரு இதுதான். ஓகேங்களா? என்ன அப்படின்னா ரிபோசோம் அப்படிங்கிறது. புரதம் அப்படின்னாலே ஒரே ஒரு பணி தான். ரைபோசோம் அப்படின்னாலே உங்க மைண்டுக்கு என்ன வந்துடணும் அப்படின்னா புரத சேர்க்கை, புரோட்டீன் சிந்தசிஸ் அப்படின்னு மைண்டுக்கு வந்துடணும். புரோட்டீன் சிந்தசிஸ். ஓகேங்களா? புரத சேர்க்கை அல்லது இன்னொன்னு கூட சொல்லுவாங்க ribosome, protein factory of the cell, protein factory of the cell, செல்லின் புரத தொழிற்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. புரத தொழிற்சாலை என்ன தயாரிக்கிறோம்? புரதம் தயாரிக்கிறோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, ஓகே. லைசோசோம் ஏற்கனவே ஏற்கனவே பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஓகேங்களா? தாவர செல்ல செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Cell wall of plant is composed of, ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுவீங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா செல்லுலோஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? The cell wall of the plant is composed of cellulose. எதனால் ஆனது அப்படின்னா செல்லுலோஸால பாத்தீங்கன்னா ஆனது. ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்லுலோஸும் ஆன்சர் வரும், இன்னொன்னு கார்போஹைட்ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வரும். ஏன்னா செல்லுலோஸே வந்து பாத்தீங்கன்னா பாலிசாக்கரைடு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கூட்டு சர்க்கரை எடுத்துக்காட்டு தான் பாத்தீங்கன்னா செல்லுலோஸ். ஓகேங்களா? கூட்டு சர்க்கரை கார்போஹைட்ரேட் அப்படின்னாலே பாலிசாக்கரைடு தான். ஓகேங்களா? அதெல்லாம் ஒண்ணு ஒரு டைப் தான் பாலிசாக்கரைடு அப்படிங்கிறது. இது ரெண்டுமே ஆன்சர் வரும். ஆனா உண்மையான எக்ஸாக்ட் வந்து பாத்தீங்கன்னா செல்லுலோஸ் தான். ஓகேங்களா? அதனால நான் உண்மை ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன் ஆன்சர். சரி, கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன் வந்து பாருங்க. Non green plants lack which of the following. பச்சை அல்லாத தாவரங்கள் தாவரங்களில் பின்வருவற்றில் எது காணப்படல? தாவரங்கள்லாம் பசுமையா இருக்கு, என்ன காரணம்? பச்சையம், குளோரோஃபில் இது இருக்கிறதுனால பசுமையா இருக்கு. இன்கேஸ் அந்த தாவரம் பச்சையா இல்ல, அப்ப அதுல எது இல்லாம எது இல்லாம இருக்கும் அப்படின்னா எது இல்லாம இருக்கும்? குளோரோஃபில் இல்லாம இருக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க question number fourteen. The nucleus of the cell is surrounded by jelly like substance called. ஏற்கனவே பார்த்தோமா? இது வந்து பாத்தீங்கன்னா செல்லு சார், இதை சுத்தி இது உட்கரு, உட்கரு சுத்தி இருக்கிறது என்ன பார்த்தோம்? சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போமா? அதான் இங்க கொடுத்திருக்காங்க.
சரி, ஓகே. அடுத்து அடுத்தது பாருங்க, இதுவரை பார்த்தது நம்ம என்ன பார்த்திருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா செல்லை பத்தி பார்த்திருப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வகைப்பாட்டியலை பத்தி பார்க்க போறோம். Who was called called as a father of taxonomy? டாக்ஸானாமினா என்ன சார் அப்படின்னா வகைப்பாட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். வகைப்பாட்டியல் ஆர் இங்கிலீஷ்ல கிளாசிபிகேஷன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டோட்டலா வகைப்பாட்டியல் தந்தை அப்படின்னு அறியப்படுறவர். இந்த எக்ஸ் இந்த கொஸ்டின் வந்து நிறைய நிறைய எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. Carolus Linnaeus, father of modern biology அப்படின்னு சொல்லுவாங்க. நவீன உயிரியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர். ஓகேங்களா? கரோலஸ் லினேயஸ், சரி, நவீன தாவரவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் கரோலஸ் லினேயஸ் அப்படிங்கிறது நான் பாயிண்ட் நோட் பண்ணீங்க. இந்த ஃபாதர் ஆஃப் டாக்ஸானாமி, வகைப்பாட்டின் தந்தை அப்படின்னாலே கரோலஸ் லினேயஸ் தான். நெக்ஸ்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஓகேங்களா? ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் முன்மொழிந்தவர் ஆர் எச் விக்டகர் அப்படிங்கிற ஒருத்தர். ஆர் எச் விக்டகர் இவர் தான் முன்மொழிஞ்சிருப்பார். ஓகேங்களா? சார் வகைப்பாட்டின் தந்தைன்னா கரோலஸ் லினேயஸ் என்ன சார் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சார் நல்லா கவனிங்க, அவரு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு உலக ஈருலக வகைப்பாடு வகைப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். யாருது? கரோலஸ் லினேயஸ். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் ரெண்டா மட்டும் பிரிச்சிருக்காரு. ஒண்ணு தாவரம், இன்னொன்னு விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் என்ன பிரிச்சிருக்காரு? ஆர் எச் விட்டகர் என்ன பிரிச்சிருக்காரு? அஞ்சா வந்து பிரிச்சிருக்காரு. எப்படி சார்? முனீரா முனீரா புரோட்டிஸ்டா, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சா பிரிச்சிருக்கு. Monera, Protista, Fungi, Plantae, Animalia அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சா பிரிச்சிருக்காரு. அப்ப இந்த கேள்விக்கான விடை வந்து பாத்தீங்கன்னா ஏ. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் வந்து பாருங்க. ஓகேங்களா? டோட்டலா அஞ்சா பிரிச்சிருப்பாங்க. Which of the following which of the following is in Monera group? Monera குடும்பத்துல, முனீரா உலகத்துல எது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முனீரா அப்படின்னால என்ன வரும் அப்படின்னா பாக்டீரியா அப்படின்னா வரும். முனீரா அப்படின்னால என்ன சொல்லுவோம் அப்படின்னா ப்ரோகேரியேட். ப்ரோகேரியேட். ஓகேங்களா? ப்ரோகேரியேட் அப்படின்னா என்னது? ஒரு செல் உயிரி, ஒரு செல் உயிரி. ஓகேங்களா? அதுல என்ன இருக்காது அப்படின்னா தெளிவான உட்கரு இல்லை, தெளிவான உட்கரு இல்லை. ஓகேங்களா? ஆனா யூகேரியட்ல தெளி யூகேரியட் அப்படிங்கிறது ஒரு செல்லாவும் இருக்கலாம், பல செல்லாவும் இருக்கலாம். அங்க தெளிவான உட்கரு இருக்கு. இதுதான் ப்ரோகேரியட்டுக்கு யூகேரியட்டுக்கு டிஃபரன்ஸ். ஓகேங்களா? நம்ம இந்த கொஸ்டின் டிஸ்கஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி டாபிக்கை ஒரு டைம் அப்படியே ரீட் பண்ணி வச்சிங்க. ஓகேங்களா? என்னன்னா old old topic old question தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் நடத்திட்டு இருந்தா அது கொஞ்சம் கரெக்டா இருக்காது. நீங்க ஒரு டைம் ப்ரோகேரியட்னா யூகேரியட்னா ரெஃபர் பண்ணீங்க. ப்ரோகேரியட்னா ஒன்றும் இல்லை, அது செல், ஒரு செல் மட்டும் தான் அதோட இதா இருக்கும். யூகேரியட்னா ஒரு செல்லாவும் இருக்கலாம், பல செல்லாவும் இருக்கலாம். அப்ப மெயின் டிஃபரன்ஸ் என்ன? இதுல செல்லினுடைய கட்டுப்பாட்டு மையம் உட்கரு, இங்க வந்து தெளிவான உட்கரு இருக்காது ப்ரோகேரியட் ப்ரோகேரியட்ல, யூகேரியட்ல இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியா.
அடுத்து பாருங்க question number nineteen, which of the following statement is correct? நல்லா கவனிங்க. Monera are the multi cellular அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேல தான் நடத்தினேன். மொனிரா அப்படின்னாலே என்னது? ப்ரோகேரியேட்டா. ப்ரோகேரியேட் அப்படின்னாலே என்னது? ஒரு செல் உயிரி. கரெக்டா? Protista are always multi cellular அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புரோட்டிஸ்டா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஒரு செல்லாவும் இருக்கும், பல செல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுவும் வந்து இது ப்ரோகேரியேட்ல வரும், இது ஒரு செல்லா இருக்கும். அடுத்து fungi do not perform photosynthesis, பூஞ்சைகள் ஒளிச்சேர்க்கை செய்வதில்லை அப்படிங்கிறீங்கன்னா இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஓகேங்களா? பூஞ்சைகளில் செல்வால் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பூஞ்சைகளுக்கு செல் சுவர் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் பூஞ்சைகளுக்கு என்ன இருக்கு? செல் செல் சுவர் இருக்கு. அது எதனால் ஆனது அப்படின்னா கைட்டினால் ஆனது. ஓகேங்களா? பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னா கைட்டினால் ஆனது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப எந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட் அப்படின்னா பூஞ்சைகள் ஒளிச்சேர்க்கை செய்யாது, ஏன்னா அதுல என்ன இல்லை, குளோரோஃபில் கிடையாது. குளோரோஃபில் இல்லாதனால தான் வெள்ளை கலர்ல இருக்கு. குளோரோஃபில் இருந்தா பச்சை கலர்ல தான் இருந்திருக்கும். பச்சை இருந்தா ஒளிச்சேர்க்கை செய்ய முடியும். ஓகேங்களா? சரி, okay, fine. Last and final question பாருங்க. உட்கரு சவ்வு எந்த உலகத்தைச் சேர்ந்த உயிரினங்களில் இல்லை? The nuclear membrane is absent in the cell of organism belonging to which kingdom? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ப்ரோகேரியேட் அப்படின்னால அங்க என்ன இருக்காது? உட்கரு பார்த்தீங்கன்னா இருக்காது. ப்ரோகேரியேட் யூகேரியேட் ரெண்டு இருக்கு. ப்ரோகேரியேட்ல தெளிவான உட்கரு இருக்காது, யூகேரியேட்ல தெளிவான உட்கரு இருக்கும். என்ன கேட்டிருக்காங்க? இதுல எது ப்ரோகேரியேட்? ஃபர்ஸ்ட் கிங்டமே ப்ரோகேரியேட். கரெக்டா? புரியுதுங்களா? ப்ரோகேரியேட் ஃபர்ஸ்ட் கிங்டமே ப்ரோகேரியேட் அப்படின்னா ஒரு செல் உயிரி, தெளிவான உட்கரு இருக்காது. யூகேரியேட் அப்படின்னா அது ஒரு செல்லாவும் இருக்கும், பல செல்லாவும் இருக்கும். ஆனா தெளிவான முதிர்ச்சி அடைந்த உட்கரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறது. இங்க என்ன கேட்டிருக்காங்க? எதுல வந்து உட்கரு உட்கரு சவ்வு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொனிரா. கரெக்டா? அதானே ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த இந்த தகவல் இந்த கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஓல்டு SSC எக்ஸாம்ல கேட்ட கொஷின். ஓகேங்களா? இதனுடைய டிஸ்கஷன் தான் இப்போ பார்த்துருப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த சீரீஸ்ல சந்திக்கலாம். Thank you, thank you so much.